இல்லை ஆக்கங்கட்ட கூவை எல்லாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, இல்லை தீபாவளி நல்லபடியாக முடிஞ்சதா, செழிப்பாக முடிஞ்சதா? இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன வீடியோனா, நம்ம வீடியோ கீழே ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, என் nellaivelu உன்னை வந்து பிக் பாஸில் தான் கூப்பிடல, இப்போ ஸ்மால் பாஸில் உன்னை கூப்பிட்டாங்களா, நீ போய் போகலையா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அவங்களுக்கு அந்த பதிவு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் நண்பர்களே, அதாவது பிக் பாஸை ஏன் கூப்பிடலன்னா, பிக் பாஸில் கூப்பிடுறதுக்கு வந்து நம்ம மூஞ்சி வந்து பப்ளிசிட்டி ஆகணும், நம்ம ட்ரெண்டிங்கில் போகணும். நம்ம மூஞ்சி பப்ளிசிட்டி ஆகலை, அதனால நம்ம கூப்பிடுவாங்க. இந்த சீசனில் நெக்ஸ்ட் சீசன் கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. இப்போ ஸ்மால் பாஸில் வந்து எதுக்கு நம்மளை கூப்பிட்டாங்களா கூப்பிடலாம் நீங்கள் கேட்குறீங்க. ஒரே நிமிஷம், நம்மளை கூப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து நல்ல வீடியோ சோசியல் மீடியாவில் போட்டுட்ருக்கோம், கொஞ்சம் கருத்துள்ள வீடியோ போட்டுட்ருக்கோம், கொஞ்சம் காமெடியாக நகைச்சுவையாக மக்கள் என்டர்டெயின்மெண்ட் இன்னும் கொஞ்சம் பண்ணோம்னா நம்ம கண்டிப்பாக நம்ம கூப்பிடுவாங்க. அதே நேரம் கூப்பிடாம இருக்க மாட்டாங்க. சொல்லப்போனால் ஸ்மால் பாஸுக்குள்ளே போக வேண்டிய மொதல் கண்டஸ்டண்ட்டு ஃபஸ்ட்டு ஆளே நான் தான், சரியா? மொதல் ஆளே நான் தான். அதுக்கப்புறம் தான் வந்து மொதல் எல்லாரும் போயிருப்பாங்க. ஏன்னா அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் பாஸு வேறு லெவலில் போய்கிட்டு இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் ஒன்று ரெண்டு ஐடியாஸாக கொடுத்து பண்ணுற மாதிரி பண்ணால் இன்னும் வேறு லெவலில் போகும். அது நல்ல ஒரு டான்ஸர் போடலாம், ஒரு நல்ல ஒரு சிங்கர் போடலாம், நல்ல காமெடி பண்ணுற ஆட்களை போடலாம், நல்ல லேடிஸ் ஹீரோயின் மாதிரி 2-3 பிள்ளைகள் நல்லா போடலாம். போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்மால் பாஸு வேறு லெவலில் போகும். அதுக்குள்ள ஐடியாஸ்லாம் நான் நிறைய வச்சுருக்கேன். அது போக வந்து காற்று கருப்புன்னு ஒரு ஃபோன் கூட வந்துச்சு நினைக்கிறேன். எனக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. ஏன்னா தீபாவளி டைமில் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சனால நான் சரியாக கவனிக்க முடியல. அதனால் காற்று கருப்பு கால் பண்ணியிருப்பாரு நினைக்கிறேன். திருப்பி நான் அடிச்சேன், எடுக்கலை. அவ்வளோ கூப்பிடுவாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக கூப்பிடாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா கண்டிப்பாக ஆரஞ்சு மிட்டாய் சேனல் வந்து வேறு லெவல் பெரிய சேனலு. அதனால் நம்ம அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். kathukarupukalai நல்லா பெஸ்ட்டாக பண்ணுங்கள், வேறு லெவலில் பண்ணுங்க. நல்லா இருக்குது. உங்களோட ஸ்மால் பாஸ் வந்து நல்லா அழகாக கொண்டு போகிறீங்க. இன்னும் கண்டிப்பாக நானும் எதிர்பார்க்குறேன், நம்ம உள்ள வயல் காட்டுக்குள்ளே வரும்னு எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக நான் கூப்பிடுவேன்னு நம்புகிறேன். ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.